அக்கா, அப்பா வந்துட்டாங்களா அக்கா? என்ன திடீர்னு இன்னைக்கு அப்பாவை பத்தி விசாரிக்கிற? என்ன விஷயம்? ஒண்ணும் இல்லக்கா, சும்மா தான் கேட்டேன். சும்மாலாம் நீ கேப்பியா? ஏதோ விஷயம் இருக்கு, என்னன்னு என்கிட்ட சொல்லு, அப்பதான் சொல்லுவேன். அக்கா, அப்பா என்கிட்ட ஒரு ரகசியம் சொன்னாரா, அதான் கேக்குறேன். ரகசியமா? எனக்கு தெரியாம என்ன ரகசியம்? என்கிட்டயும் சொல்லு. சரி, உன்கிட்ட சொல்றேன். அப்பா நமக்காக gift வாங்கிட்டு வர போறாராம். கிஃப்டா? என்ன gift? என்கிட்ட அப்பா சொல்லவே இல்லையே. என்ன திடீர்னு gift எல்லாம் வாங்குறாங்க? சரி, என்ன gift வாங்க போறாங்கன்னு தெரியுமா? இல்லக்கா, அப்பா சர்ப்ரைஸா ஈவினிங் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு. அதான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்பா வந்தாதான் தெரியும். எனக்கு ஒரே ஆர்வமா இருக்குக்கா. வேற சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு சொல்லிட்டேன். இப்போ எனக்கும் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனா இருக்கே. நான் ஆர்வமா இருக்கேன் அப்பா எப்போ வருவாங்கன்னு.
சீதா, சீதா.
அப்பா வந்துட்டாங்கக்கா, வா வா, ஓடி போய் கேட்கலாம். இரு இரு, அப்பா உள்ள வரட்டும். இப்பயே போனா அம்மா திட்டுவாங்க. எதுக்கு அம்மா திட்டுவாங்க? அப்பா கூப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, என்னன்னு போய் கேட்க வேண்டியதுதானே? இங்க நின்று ரெண்டு பேரும் கதை பேசிட்டு இருக்கீங்க. பசங்களை என்னதான் செய்யறதுன்னு தெரியலங்க. கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, நான் பசங்களுக்காக gift வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை அவங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு நீ தான் சொல்லணும்.
கிஃப்டா? என்ன திடீர்னு உங்களுக்கு gift?
சும்மா தோணுச்சு பசங்களுக்கு. சரி, அவங்க எப்படி ஒழுங்கா படிக்கிறாங்களா, நீ கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்றாங்களா, இல்லை ஏதாவது அடம் பண்றாங்களா சொல்லு. அதை வச்சு தான் நான் டிசைட் பண்ணுவேன் கொடுக்கலாமா வேண்டாமான்னு.
அம்மா அம்மா நல்ல பிள்ளைங்கன்னு சொல்லுங்கம்மா, அப்பதான் அப்பா தருவாரு. அம்மா அம்மா ப்ளீஸ்மா சொல்லுங்கம்மா. கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாங்க இருக்கு. அம்மா என்னங்கம்மா இப்படி சொல்றீங்க?
சாஷா, உன்னை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட் வருமோ? சிருஷ்டி, உன்னை பத்தியும் தான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, கம்ப்ளைண்ட் எல்லாம். அத நான் சொல்ல
அதான் உன்னை கேட்குறேன், என்ன கம்ப்ளைண்ட் இருக்கு சொல்லு.
கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்கு. சரி, இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிடலாம், கொடுங்க கிஃப்ட்.
அம்மா சொன்னதுனால கொடுக்குறேன்.
ஐ கிராஃப்ட் கிட் சூப்பரா இருக்குப்பா. Thank you so much.
Shasha, இது உனக்கு.
அப்பா எனக்கு
எல்லாம் இல்லடா சிருஷ்டி, இது உனக்கு.
Thank you so much அப்பா. Thank you பா, லவ் you so much.
இப்போதான் லவ் you thank you எல்லாம் வருது.
அப்போ லவ் you தான்ப்பா.
சரி, போய் விளையாடுங்க.
வா வா, இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு போய் உள்ள போய் எடுத்து பாப்போமா? ஆ வா வா, சீக்கிரமா போய் பார்க்கலாம். இந்த கிராஃப்ட் பேக்கோட தான் சுத்த போறாங்க ரெண்டு பேர்.
அப்படியோ சரி சரி, நான் போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
டீ வேணுமா காஃபி வேணுமா?
எனக்கு எதுவும் வேண்டாமா.
சரி, நான் போயிட்டு அப்போ நைட் டிஃபனுக்கு ரெடி பண்ணுறேன். ஆஷா, சிருஷ்டி ரெண்டு பேரும் சண்டை போடாமல் விளையாடணும்னு சொல்லிட்டேன். ஏதாவது சத்தம் வந்தது ரெண்டு பேர்கிட்டே இருந்தும் கிராஃப்ட் கிட்ட வாங்கிடுவேன், அப்புறம் திரும்ப தர மாட்டேன். அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வா வா, நம்ம ரூமுக்கு போகலாம். அக்கா பிரிச்சு பாப்போமா, உள்ள என்னெல்லாம் இருக்குது? பார்க்கலாம் பார்க்கலாம், நானும் ரொம்ப ஆவலா இருக்கேன். நீ பிரி ஒண்ணுதான். ஏன் நீ ஓபன் பண்ணு. சரி, ரெண்டு பேரும் ஓபன் பண்ணலாம், ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கு. அதுவும் கரெக்ட் தான். இதுல கிரையானு, ஃபெவிகாலு, ஃபெவிஸ்டிக்கு, ஸ்கெட்சு, பென்சிலு நிறைய இருக்குக்கா. பாரு, என்னதுல கிளிட்டர் கூட இருக்கு. ஆமா ஆமாக்கா, எந்திரியும் இருக்கு. இங்க பாருங்களேன், ஏதோ ஒண்ணு இருக்கு, கரடி மாதிரி. கரடியா? எந்தில இல்லையே. இருக்குக்கா, உங்களுதுல இருக்கா பாருங்க. இல்ல சாஷா, என்கிட்ட இல்ல. இது அழகா இருக்கு, என்கிட்ட கொஞ்சம் தாயே. ஆ, நான் தர மாட்டேன். இது என்னது? அப்பா ரெண்டு பேருக்கும் தானே வாங்கிட்டு வந்தாரு, அப்ப எனக்கும் தான் அது கொடு. அக்கா, இது என் பேக்ல தான் இருந்துச்சு, அதனால இது பென்சில் எனக்கு தான். சாஷா, நீ இப்ப தரல, நான் எதுவுமே ஷேர் பண்ண மாட்டேன் அப்புறம் உன்கிட்ட. தர மாட்டேன்.
என்ன சத்தம்? ரெண்டு பேரும் என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க இன்னும்? சாஷா, சிருஷ்டி, என்னாச்சு?
அப்பா, அவளோட ஆர்ட் பேக்ல மட்டும் ஒரு கரடி பொம்மை உட்காந்துருக்க மாதிரி ஒரு பென்சில் இருக்கு. என்னோடதுல அது இல்ல. சரி கூட கொஞ்சம் பார்த்துட்டு தரேன்னா தர மாட்றாப்பா. ரொம்ப தான் பண்ணிக்கிறா.
சாஷா, அக்கா பார்த்துட்டு தானே தரேன்றாங்க, கொடுக்க வேண்டியது தானே?
இல்லப்பா, இது என் பேக்ல தானே இருந்துச்சு, எனக்கும் தானே இது. அப்பா, நான் பார்க்க கூட கூடாதா? கொஞ்சம் கூட காட்ட மாட்றா. ஆனா நீங்க மட்டும் எல்லாத்தையும் நம்ம தங்கச்சி நம்ம தங்கச்சின்னு ஷேர் பண்ண சொல்றீங்க.
நான் பார்த்துட்டு தந்துருவா ஷாஷா, கொடு. நீ நல்ல பிள்ளை இல்ல, அப்பதான் அப்பா உனக்கு நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கி தருவேன். நம்ம அக்கா கிட்ட ஷேர் பண்ணிக்கணும், அதுதான் குட் ஹேபிட்.
சரி, நான் தருவேன். பார்த்துட்டு உடனே தந்துடணும். பார்த்துட்டு உடனே தந்துடுவேன். தா, பார்த்துட்டு உடனே தந்துடணும். இந்தா பாரு, அழகா இருக்குப்பா இந்த பென்சில். இதே மாதிரி எனக்கும் வேணுமே. நான் இதை கொஞ்சம் எழுதி பார்த்துட்டு தரவா? பாத்தியா பாத்தியா, முதல்ல பார்த்துட்டு தரேன்னு சொன்னேன், இப்போ என்னன்னா எழுதி பார்த்துட்டு தரேன்னு சொல்றேன். அதெல்லாம் முடியாது. முதல்ல என்னுடைய பென்சிலை கொடு. எனக்கு இப்பவே திரும்ப கொடுக்கா. கொடு. இரு, கொஞ்சம் எழுதி பார்த்துட்டு தரேன். அப்பா தானே வாங்கி கொடுத்தாரு. எனக்கு தெரியாது, இப்பவே வாங்கி தாங்கப்பா. நீங்க தானே கொடுக்க சொன்னீங்க. இப்ப பாருங்க, அக்கா தர மாட்டேன்னு சொல்றாப்பா. ப்ளீஸ் வாங்கி தாங்கப்பா. அப்பா, ஒரே ஒரு வாட்டி எழுதி பார்த்துட்டு தந்துடுவேன். நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், அதை திரும்ப தந்துடுவேன்.
அக்கா தான் எழுதி பார்த்துட்டு தரேன்னு சொல்றாள் ஷாஷா, கொஞ்சம் இருடா செல்லம், தந்துடுவா அக்கா. அப்பா வாங்கி தருவேன்ல. இந்த மாதிரி அடம் பண்ணக்கூடாது, புரியுதா?
இப்படிதான் பார்த்துட்டு தரேன்னு சொன்னா இப்போ எழுதி பார்க்கறேன்னு சொல்றா. நீங்க எல்லாத்துக்கும் அக்காக்கே சப்போர்ட் பண்றீங்கப்பா.
அப்படிலாம் இல்லம்மா. சிருஷ்டி, எழுதி பார்த்துட்டு சீக்கிரம் பாப்பா கிட்ட கொடு பென்சிலை.
ஓகேப்பா, ஓகே. எழுதலாம் இந்த பென்சில்ல. பேசாம நான் ஒரு சாக்லேட் டிராயிங் வரைஞ்சு பார்க்கறேன். பாருங்கப்பா, இப்போ எழுதி பார்க்கறேன்னா இப்போ வரைஞ்சு பார்க்கறேன்னு சொல்றாங்கப்பா அக்கா.
சிருஷ்டி, நீ ஏன் ஷாஷா கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்க? உன்னுடைய பென்சில் எடுத்து எழுதம்மா, எதுக்குமா வம்பு? பாப்பா கிட்ட கொடு.
அப்பா ப்ளீஸ்ப்பா, ஒன்னே ஒன்று வரைஞ்சு பார்க்கறேனே. ஃபர்ஸ்ட் நான் தான் வரைஞ்சு பார்ப்பேன், அதுக்கப்புறமா எனக்கு தெரியும். நான் தரேன். முதல்ல நான் வரைகிறேன், அப்புறம் உனக்கு தரேன்.
சரி, பாப்பா கிட்ட கொடுமா, பாப்பா வரைஞ்சிட்டு உன்கிட்ட தரேன்.
ஃபர்ஸ்ட் நான் வரைஞ்சு பார்க்கறேனே, அப்புறமா நீ வரைஞ்சு பாரு சாஷா. இல்ல இல்ல, அதெல்லாம் முடியாது. இது அப்பா எனக்கு தானே வாங்கி தந்தாங்க, அதனால நான் தான் முதல்ல எழுதி பார்ப்பேன். நம்ம அப்பா தானே வாங்கி கொடுத்தாரு, எழுதி பார்த்துட்டு தந்துட போறேன். இல்ல முடியாது, அது என்னோட பென்சில், எனக்கு தான் அப்பா வாங்கி கொடுத்தாரு, நான் தான் எழுதுவேன் முதல்ல.
சரி, ஷாஷா கிட்ட கொடு சிருஷ்டி, அவ எழுதி பார்த்துட்டு தருவா பாப்பா உனக்கு.
சிருஷ்டி, சிருஷ்டி, கொஞ்சம் இங்க வா, என் கிச்சனுக்கு ஒரு நிமிஷம் சீக்கிரம் வாமா. அம்மா இருங்கம்மா, இந்த பென்சில்ல எழுதி பார்த்துட்டு வரேன். அதெல்லாம் அப்புறம் எழுதிக்கலாம், அது எங்கேயும் ஓடிடாது, வா முதல்ல. நம்ம வேற எழுதி பார்க்கலாம்னா இப்பதான் வா வான்னு கூப்பிடுறாங்க.
அம்மா கூப்பிடுறாங்கல்ல சிருஷ்டி, போ முதல்ல போய் வேலையை பாரு.
அப்பா நீங்களுமா?
ஹெல்ப் பண்ணிட்டு வாமா.
சரிங்கப்பா. சிருஷ்டி, இன்னும் என்ன பண்ற? எவ்வளவு நேரமா கூப்பிடுறேன்? வந்துட்டேம்மா.
சரி ஷாஷா, நீ எழுதி பாரு, வரைஞ்சிட்டு அக்காவுக்கு கொடுக்கணும், சரி?
ஓகேப்பா. கியூட்டா இருக்குல்ல இந்த கரடி போட்ட பென்சில். கரடி உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு ஒரு பேர் வைக்கணுமே. நண்பா, மித்ரா, என்ன பேர் வைக்கலாம்? ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பேரை சஜஸ்ட் பண்ணுங்களேன் என்னுடைய கரடி நண்பனுக்கு. உன்னை வச்சு நான் முதல்ல இனிப்பா உன்னை வரையட்டுமா? எல்லாருக்கும் எனக்கும் ரொம்ப பிடிச்ச சாக்லேட்டை தான் வரைய போறேன். வரையலாமா? நீ என் கூட பேசினா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும் கரடி நண்பா. வரையலாமா?
வரைஞ்சிட்டேன். நண்பா, எப்படி இருக்கு இந்த பொம்மை பிக்சரு? நல்லா இருக்கா இந்த சாக்லேட்டு? இது நிஜமா வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ல. எனக்கு இந்த சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். சரி, இது அப்பா கிட்ட காட்டலாமா? இதை வச்சுட்டு நான் அப்பாவை போய் கூப்பிடுறேன். அப்பா, அப்பா, இங்க வாங்களே.
என்ன ஷாஷா, என்னாச்சு?
நான் அழகான ஒரு சாக்லேட் வரைஞ்சிருக்கேன், வந்து பாருங்க. அதுவும் நீங்க புதுசா வாங்கி கொடுத்த கரடி பொம்மை போட்டு நண்பன் பென்சில்ல வரைஞ்சிருக்கேன்.
இந்த வரமா.
பொம்மை வரைஞ்சது இல்லையா, அதை எடுத்து பார்ப்போமா மறுபடியும். இவ்வளவு அழகா வரைஞ்சிருக்கேன்ல நண்பா நானு. அது மட்டும் நிஜமா வந்துருச்சுன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடும். என்னது இது, நான் வரைஞ்ச பேப்பரை காணோம். ஆனா நான் வரைஞ்ச மாதிரி சாக்லேட் ஒண்ணு நிஜமா வந்துருச்சே. இது எப்படி நடந்தது? இங்க நான் சாக்லேட் எதையுமே வைக்கலையே, நான் பேப்பர்ல தானே வரைஞ்சேன். கரடி நண்பா, உனக்கு ஏதாவது தெரியுமா? எனக்கு தெரியாம இங்க வேற யாராவது வச்சாங்களா? இங்க யாருமே இல்லையே, உன்னையும் என்னையும் தவிர. அப்புறம் எப்படி இந்த சாக்லேட் இங்க வந்திருக்கும்?
சொல்லு ஷாஷா, காட்டு நீ வரைஞ்ச படத்தை.
அப்பா, அது காணும்பா.
காணுமா? இப்பதான் வரைஞ்சேன் வாங்கப்பான்னு நான் வேலை செஞ்சிருந்தவனை கூப்பிட்டேன், இப்ப பார்த்து காணும்னு சொல்ற. என்ன பொண்ணோ நீ, விளையாட்டு பொண்ணு.
சாரிப்பா, மன்னிச்சிடுங்க.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல. நீ மறுபடியும் வரைஞ்சிட்டு என்ன கூப்பிடு.
தேங்க்யூப்பா, லவ் you. மறுபடியும் ஒண்ணு வரைவோம், அப்பாவை கூப்பிட்டு காட்டுவோம். இப்போ என்ன வரையலாம்? சரி, இப்போ அக்காக்கு பிடிச்ச ஒரு பொம்மை வரைஞ்சு கொடுப்போம். அக்காக்கு ரொம்ப பிடிக்கும்ல நம்ம வரைஞ்சா, அதை வரைவோம். என்ன நண்பா, தயாரா? நம்ம அவ்வளோ அழகா வரையணும். அதை பார்த்துட்டு அக்காக்கு சந்தோஷமாயிடணும். அப்புறமா இந்த பென்சிலை நீயே வச்சுக்கோ ஷாஷா அப்படின்னு சொல்லிடணும். வா, சரி வரைஞ்சிடலாம். யார் பேசுனது வரையலான்னு? என்ன தவிர வேற யாருமே இல்லையே. அதுதான் மனசாட்சியோ. சரி வா நண்பா, வரையலாம். ஆஹா ஆஹா, ஷாஷா, உன் திறமையே திறமை. எவ்வளவு அழகா வரைஞ்சிருக்க. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கே. என்ன இங்க ஏதோ மின்னு மின்னுன்னு மின்னுது. ஸ்டார் எல்லாம் நான் வரையலையே, என்ன நடக்குது இங்க? இப்படி மின்னுது, ஜொலிக்குதே. ஆஹா, நான் வரைஞ்ச படம் பொம்மையா மாறிடுச்சு. அப்போ அந்த சாக்லேட்டும் நான் வரைஞ்ச படத்துல இருந்து தான் நிஜமா வந்திருக்கா? அப்பா வாங்கிட்டு வந்தது ஒரு மேஜிக் பென்சில். அப்ப என்கிட்ட பேசுனது? நான் தான் ஷாஷா பேசுனேன். உன்னுடைய நண்பன் தான், மேஜிக் நண்பன். பிடிச்சிருக்கா என்ன? பிடிச்சிருக்கு, ஆனா பயமா இருக்கே. பயப்படாத, உன்னை நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். யாரு? எங்க இருந்து வந்த? நல்லவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வந்தேன். மத்தவங்களுக்கு யார் உதவுற குணம் இருக்கோ அவங்க மூலமா தானே உதவ முடியும். அதனாலதான் ஷாஷா உன்கிட்ட வந்தேன். பயப்படாத, சிருஷ்டி அக்கா இனிமே உன்னை இந்த பென்சிலை கேட்டு தொல்லை பண்ண மாட்டாங்க. அதை நான் பாத்துக்கிறேன். நீ தைரியமா இரு. சரி, இதனால யாருக்கும் எந்த ஆபத்தும் வராதே. நல்லது மட்டும் தானே நடக்கும். கண்டிப்பா நல்லது மட்டும் தான் ஷாஷா நடக்கும். நீ என்ன நம்பலாம். அப்ப சூப்பர். என் பேர் என்ன? அழகான பேரை நீயே வச்சிடு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாமா? பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஷேரும் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டும் பண்ணுங்க. நண்பா, நீயும் சொல்லு. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்காக Little Singha's சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டும் பண்ணுங்க. நாங்க சீக்கிரமா வரோம். பல மேஜிக்கான மாயாஜால உலகத்துக்கு பயணிக்கலாம்.